இலங்கையில 78வது சுதந்திர தினம் இன்றைக்கு கொண்டாடப்பட்டிருந்தது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் அந்த நிகழ்வு நடத்தப்பட்டிருந்தது. நிகழ்வு நடத்தப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொண்டார். எதிர்க்கட்சி தலைவர், அமைச்சர்கள், ராஜதந்திரிகள் கலந்து கொண்டாங்க. சுதந்திர தின நிகழ்வு இன்றைக்கு கொண்டாடப்பட்டது என்ற மாதிரி நீங்க செய்திகளில் பார்த்திருப்பீங்க. ஆனால் இன்றைக்கு நடத்தப்பட்ட விதம், இந்த நிகழ்வு நடத்தப்பட்ட விதம் மிகப்பெரிய சர்ச்சையான ஒரு விஷயமா மாறி இருக்கு. அந்த நிகழ்வை எத்தனை பேர் உன்னிப்பா பார்த்தீங்கன்னு சொல்லி தெரியல. அதுல நடந்த ஒரு சில சம்பவங்கள்ன்றது சர்ச்சையான விஷயமாகவும் மாறி இருக்கு. வழக்கமா இதுக்கு முதல்ல நடத்தப்படுற சுதந்திர தின நிகழ்வுகளுக்கும் இன்றைக்கு நடத்தப்பட்ட நிகழ்வுக்கும் இடையில ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. அதுலயும் குறிப்பா இதுக்கு முதல்ல இருந்த ஆட்சி காலகட்டத்தில் கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியா இருந்த காலகட்டமா இருக்கலாம், இல்லாட்டி மைத்ரிபால சிறிசேன கூட அதுக்கு முதல்ல மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய ஆட்சி காலகட்டத்தில் எல்லாம் சுதந்திர தின நிகழ்வுன்றதையும் தாண்டி இராணுவத்தை கொண்டாடுற மாதிரியும் யுத்தத்தை திரும்ப திரும்ப நினைவுபடுத்துற மாதிரியும் அதுக்கு பயன்படுத்தப்பட்ட இராணுவமா இருக்க முடியும், இல்லாட்டி போர் ஆயுதங்களா இருக்க முடியும், அதை காட்சிப்படுத்துற மாதிரியுமான பிரம்மாண்டமான பேரணிகள், நிகழ்வுகள் இதுக்கு முதல்ல சுதந்திர தின நிகழ்வுகள்ல நடத்தப்பட்டிருக்கு. ஆனா இன்றைக்கு அந்த மாதிரியான பிரம்மாண்டமான பேரணிகளையோ இல்லாட்டி யுத்தத்தை நினைவுபடுத்துற மாதிரியான சம்பவங்களையோ இராணுவ ஆயுதங்கள் காட்சிப்படுத்தப்பட்டதையோ பார்க்க முடியல. ஜனாதிபதியினுடைய உரையிலையும் கூட இராணுவம் சம்பந்தமாவோ இதுக்கு முதல்ல இருந்த யுத்த நிலைமை சம்பந்தமாவோ எந்த ஒரு விஷயமும் நாங்கள் 30 வருஷமா இருந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த இராணுவத்தை கொண்டாட வேண்டியிருக்கின்ற மாதிரியான எந்த ஒரு கருத்தும் சொல்லப்பட்ட மாதிரி இல்லை. எல்லா கலாச்சாரங்களையும் பிரதிபலிக்கிற மாதிரியான ஒரு சில நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பிரம்மாண்டமான விதத்துல இராணுவத்தை கொண்டாடுற மாதிரி இல்லாம எல்லாருக்குமான ஒரு நிகழ்வு என்ற அடிப்படையில தான் அரசாங்கம் இதை வந்து ஏற்பாடு செய்திருந்தது. தமிழ்ல தேசிய கீதம் இசைக்கப்பட்டிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. இது பெரிய ஆச்சரியப்படக்கூடிய இல்லாட்டி கொண்டாடப்படக்கூடிய ஒரு விஷயம் கிடையாதுன்னு சொல்லி சில நேரங்களில் சிலர் நினைக்க முடியும். ஆனா கடந்த காலங்களோட ஒப்பிட்டு பார்க்கிற நேரத்துல தமிழ்ல தேசிய கீதம் இசைக்கப்படுறது கூட ஒரு பெரிய குற்றமா கருதப்பட்ட ஒரு நாட்டுல இந்த மாதிரி திரும்பவும் அது கொண்டு வரப்பட்டிருக்குன்றது ஒரு சின்ன மாற்றமா ஓரளவுக்கு திருப்திப்படக்கூடிய ஒரு விஷயமா நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். இதை வந்து பெருமைப்படுற ஒரு விஷயம் கிடையாது உண்மையில பார்க்கிற நேரத்துல. முதலாவது எல்லாருமே ஒற்றுமையா செயற்பட வேண்டியது கட்டாயமானது. இலங்கையில வந்து ரெண்டு மொழிகளை பேசுற மக்கள் இருக்கிறாங்க, பல கலாச்சாரங்களை கொண்ட மக்கள் இருக்கிறாங்க. இது ஒற்றுமை, இது வந்து பலவீனம் கிடையாது. இதை பலவீனமா பயன்படுத்தி யாராவது மோதலை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி எடுப்பாங்களா இருந்தா அதுக்கு கடைசி வரைக்கும் இடம் கொடுக்க கூடாது. எல்லாருமே ஒற்றுமையா செயற்பட வேண்டியது முக்கியமானது என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்றியிருந்தார். அரசாங்கத்தினுடைய கொள்கையை வந்து யாருமே எதிர்த்து அதை தோற்கடிக்க முடியாது என்ற விஷயத்தையும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். குறிப்பா கல்வி மறுசீரமைப்பு சம்பந்தமா ஒரு சர்ச்சை உருவாகி இருந்தது, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். சில மாற்றங்களை செய்யறதுக்கு கூட அரசியல்வாதிகளா இருக்கலாம், சில சங்கங்களை சேர்ந்தவர்கள், பௌத்த பிக்குகள் கூட எதிர்ப்புகளை தெரிவிச்சு வர்றாங்க. ஆனா கல்வி மறுசீரமைப்புன்றது கால மாற்றத்துக்கு ஏற்ற விதத்துல கல்வியும் மாற்றப்பட வேண்டியிருக்கு. இது பெரிய பிரச்சனையை இலங்கையை பொறுத்த வரைக்கும் உருவாகி இருந்தது. இதை யாராலையுமே மாற்ற முடியாம இருந்தது. அது மாற்றப்படும், அந்த கொள்கையில நாங்கள் உறுதியா இருக்கிறோம். கால மாற்றத்துக்கு ஏற்ற விதத்துல கல்வி மறுசீரமைப்பு கொண்டு வரப்பட வேண்டியது கட்டாயமானது. இதை யாரும் முடக்க முடியாது. பொதுமக்களோட ஒத்துழைப்பு எங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி நாங்கள் நம்புறோம். இது கட்டாயம் மாற்றப்படும் சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்றி இருந்தார்.
மூன்றாவது முக்கியமான விஷயம், சட்டவாட்சியை கொண்டு வர்றதுக்கு சில நபர்கள் வந்து தோற்கடிக்கப்பட்ட நபர்கள், கடந்த காலங்களில் தோற்கடிக்கப்பட்ட தரப்புகள் சட்டவாட்சி இலங்கையில கொண்டு வரப்படுறதுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறாங்க. சாதாரணமா ஒரு நல்ல மனிதர் இல்லாட்டி நியாயமா செயற்படுற மனிதர் ஒரு நாட்டுல சட்டவாட்சி இருக்குன்னு சொன்னா அதுக்கு கடைசி வரைக்கும் எதிர்ப்பு தெரிவிக்க போறது கிடையாது. ஆனா சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் சொல்லி தங்களை தாங்களே நினைச்சு கொள்ற ஒரு சில தரப்புகள் தான் இன்றைக்கு சட்டவாட்சிக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறாங்க. சட்டம் எல்லாருக்கும் சமமானதா இருக்கும், யாரும் மேல இருக்கிற நபர்கள் கீழே இருக்கிற நபர்கள்னு சொல்லி கிடையாது. அரசியல்வாதியா இருக்க முடியும், சாதாரண நபரா இருக்க முடியும், எல்லாரும் சட்டத்தின் முன்னால சாதாரணமான நபர்கள் என்ற ஒரு கொள்கையில அரசாங்கம் இன்றைக்கும் உறுதியா இருக்கு, எதிர்காலத்திலையும் உறுதியா இருக்கும் என்ற மாதிரியான ஒரு கருத்தையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டிருந்தார். ஒரு ஆபிரிக்க பழமொழியோட ஜனாதிபதியினுடைய ஒரு முடிவுக்கு வந்திருந்தது. அந்த பழமொழியை ஏன் சொன்னார்? கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படலை, பொதுமக்கள் எதிர்பார்க்கிற விஷயங்கள் விரைவா நடக்காம இருக்கு என்று சொல்லி அதிருப்தியில் இருக்கிற மக்களுக்கு கொடுத்த ஒரு பதிலா எடுத்துக்கொள்ள முடியுமா? இல்லாட்டி வந்து எல்லாருமே ஒற்றுமையா சேர்ந்து செயற்படணும்ன்றதுக்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சொல்லி இருக்கிற ஒரு கருத்தா பார்க்க முடியுமான்றது இதுல இருக்கிற ஒரு கேள்வி. ஆனா ஒரு ஆபிரிக்க பழமொழியோட ஜனாதிபதியினுடைய ஒரு முடிவுக்கு வந்திருந்தது. வேகமா பயணம் செய்யணுமா இருந்தா தனியே போங்க, வெகு தூரம் பயணம் செய்யணுமா இருந்தா, நீண்ட தூரத்துக்கு பயணம் செய்யணுமா இருந்தா எல்லாரும் ஒற்றுமையா சேர்ந்து பயணம் செய்வோம் என்ற ஆபிரிக்க பழமொழியை குறிப்பிட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய உரை முடிவுக்கு வந்திருந்தது. இந்த மாதிரி இன்றைக்கு தேசிய சுதந்திர தின நிகழ்வு கொண்டாடப்பட்டிருந்தது. இன்னும் ஒரு பக்கம் வடகிழக்கை பொறுத்த வரைக்கும் வழக்கம் போல கருப்பு நாள், கரி நாள் என்ற அடிப்படையில சில போராட்டங்கள் நடத்தப்பட்டு ஒரு கரி நாளா அது வந்து அனுஷ்டிக்கப்பட்டிருந்தது. பல்கலைக்கழக மாணவர்கள் இருக்க முடியும், காணாமலாக்கப்பட்டவர்களினுடைய உறவினர்கள், அரசியல்வாதிகள், பொது அமைப்புகளை சேர்ந்தவர்கள் சொல்லி எல்லாரும் சேர்ந்து சில இடங்களில் கிளிநொச்சியில போராட்டம் நடத்தப்பட்டிருந்தது. சில இடங்கள்ல வந்து எதிர்ப்பு பேரணிகள் நடத்தப்பட்டிருக்கு. யாழ்ப்பாணம் யூனிவர்சிட்டியிலையும் கருப்பு கொடி ஏற்றப்பட்டிருந்தது. இந்த போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில தமிழர்கள் மத்தியிலையும் கூட மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கு. சில விமர்சனங்களை இன்றைக்கு சில இடங்கள்ல பார்க்க முடிஞ்சது. ஆனா இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட நபர்களை பொறுத்த வரைக்கும் அது நியாயப்படுத்துறதுக்கான ஏராளமான காரணங்கள் இருக்க முடியும். ஒரு போர் நடந்து அதுக்கு பிறகான காலகட்டத்தில் போரால பாதிக்கப்பட்ட மக்கள்னு சொல்லி அதுல இருந்து மீண்டு வர முடியாத பலர் இன்றைக்கும் இருக்கிறாங்க. அதுக்கான உரிய பதில் கொடுக்கப்படாத ஒரு பின்புலத்தில் தான் இந்த போராட்டத்தை பார்க்க வேண்டியிருக்குது. அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டமோ இல்லாட்டி ஜனாதிபதிக்கு எதிரான போராட்டமோன்றதையும் தாண்டி இந்த நாட்டில் வந்து உண்மையான சுதந்திரத்தை அனுஷ்டிக்கிறது, கொண்டாட முடியாம அனுஷ்டிக்க வேண்டிய ஒரு நிலைமையில தமிழர்கள் இருந்து கொண்டிருக்கிறாங்கன்றதை காட்டுற மாதிரியான ஒரு போராட்டமாக தான் இதை வந்து பார்க்க வேண்டியிருக்கு. இன்னும் ஒரு பக்கம் தென்னிலங்கையில் இருக்கிற ஒரு சில இனவாதிகள் எப்படியுமே இந்த நாளில் வெளியில வர வேண்டியிருக்கும். ஈசல் கூட்டம் மாதிரி வெளியில வர வேண்டியிருக்கும். இன்றைக்கு மூன்று அந்த மாதிரியான ஈசல்களை பார்க்க முடிஞ்சது. முதலாவது முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர் எப்படியுமே இன்றைய நாளில் வந்து அவர் ஒரு ஊடக சந்திப்பு நடத்துவார்னு சொல்லி நான் நினைச்சிருந்தேன், உண்மையில் எதிர்பார்த்திருந்தேன். அப்படியான ஒரு நிகழ்வு நடத்தப்பட்டிருந்தது, ஊடக சந்திப்பு நடத்தப்பட்டிருந்தது. அவர் சொல்றார், விசித்திரமான ஒரு நிகழ்வை அரசாங்கம் நடத்தி முடிச்சிருக்கு. இதுவரைக்கும் இந்த மாதிரியான ஒரு சுதந்திர தின நிகழ்வே கொண்டாடப்பட்டது கிடையாது. இது பொதுமக்களுக்காகவோ இலங்கைக்காகவோ நடத்தப்பட்டிருக்கிற சுதந்திர தின நிகழ்வு கிடையாது. புலிகளுக்காகவும் புலம்பெயர் மக்களுக்காகவும் நடத்தப்பட்டிருக்கிற, புலம்பெயர் புலி ஆதரவாளர்களுக்காகவும் நடத்தப்பட்டிருக்கிற ஒரு சுதந்திர தின நிகழ்வாதான் இதை வந்து பார்க்க வேண்டியிருக்கு. அரசாங்கம் புலிகளுக்கு பயந்து போய் இப்படி செயற்படுதுன்னு சொல்லி குறிப்பிடுறாரு. எதுக்கெடுத்தாலும் இந்த புலம்பெயர் புலிகள், புலம்பெயர் மக்களை எதுக்காக தான் இந்த அரசியல்வாதிகள் பயன்படுத்துறாங்களோ இல்லையோன்னு சொல்லி விளங்கி கொள்ளவே முடியாம இருக்கு. இப்போ புலம்பெயர் மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்காவாசி பேர் இல்லாட்டி அரைவாசி பேருன்னு சொல்லி எடுத்துக்கொள்வோமே, ஏகப்பட்ட கடன் இருக்கும். வீட்டில் அங்கங்கன்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். டாக்ஸ் அந்த வரி இந்த வரின்னு சொல்லி அது சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். இன்னைக்கு சுதந்திர தினம்ன்றது கூட எத்தனை பேருக்கு, புலம்பெயர் மக்கள் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கும்னு சொல்லி எனக்கு தெரியாது. அந்த நிகழ்வு எப்படி நடந்ததுன்னு சொல்லி பார்க்கறதுக்கு கூட நேரம் இருந்திருக்குமா இல்லையான்றதும் எனக்கு தெரியாது. 2-3 வேலை செய்யற நிறைய பேர் இருக்கிறாங்க. 3-4 மணித்தியாலம் நித்திர கொள்ற எத்தனையோ பேரை நான் நேரடியாக சந்திச்சிருக்கிறேன். ஆனா இலங்கையில் இருக்கிற இந்த மாதிரியான ஒரு சில அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புலம்பெயர் மக்களை இதுக்குள்ள கொண்டு வராட்டி அவங்களுக்கு கடைசி வரைக்கும் திருப்தி கிடையாது. சரத் வீரசேகர குறிப்பிட்டார், புலம்பெயர் மக்களுக்காக இன்னைக்கு பௌத்த பிக்குகள் கூட சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி. உண்மையில அவர் குறிப்பிடுறது அந்த திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம்ன்றது ஒரு காஃபி ஷாப்பை காப்பாற்றுறதுக்காக புத்தர் சிலை அந்த இடத்துல கொண்டு வந்து வைக்கப்பட்டதுன்னு சொல்லி வழக்கு விசாரணைகள்ல குறிப்பிடப்பட்டிருந்தது. நீதிமன்றம் அந்த இடத்துல அமைதியின்மை ஏற்படுத்தின பிக்குகளுக்கும் மொத்தம் 10 பேருக்கு விளக்கமறியல் உத்தரவை பிறப்பிச்சிருந்தது. ஆனா சரத் வீரசேகர குறிப்பிடுறார், புலிகளுக்காகவும் புலம்பெயர் மக்களுக்காகவும் தான் இந்த பிக்குகள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி. இதெல்லாம் ஏன் நீதிமன்ற அவதூறுன்ற விஷயத்துக்குள்ள வராம இருக்கு, ஏன் இதுக்கு எதிரெல்லாம் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படாம இருக்குன்னு சொல்லி எனக்கு தெரியல. என்னன்னு சொன்னா அவர் இந்த மாதிரியான கருத்தை சொல்ற முதல் சந்தர்ப்பம் இது கிடையாது. இதுக்கு முதலையும் இதே மாதிரியான விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. இப்ப அந்த பிக்குகளினுடைய சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் சில நாட்களுக்கு முதல்ல முந்த நாளும் அந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. திரும்பவும் பிணை நிராகரிக்கப்பட்டு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு நீதிமன்றம் குறிப்பிட்டிருக்கிற காரணம், நீதவான் நீதிமன்றத்துக்கு கரையோர பாதுகாப்பு சட்டத்துக்கு அமைய பிணை கொடுக்கிறதுக்கான அதிகாரம் கிடையாது என்றது. அதுக்கு எதிராக மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு பிக்குகள் போய் ஒரு மனுவை பதிவு செய்திருந்தாங்க. அந்த மனு பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்படாமலேயே, பொதுவா நீதிமன்றத்தில் போய் ஒரு மனுவை பதிவு செய்தா மனு வந்து பரிசீலிக்கப்படும், அதுக்கு பிறகு வழக்கு விசாரணையா மாறும். ஆனா வழக்கு விசாரணைக்கு போறதுக்கு முதல்லயே, மனு பரிசீலிக்கப்படுறதுக்கு முதல்லயே இல்ல இல்ல அந்த நீதிமன்றத்தினுடைய உத்தரவு சம்பந்தமா எங்களால் இந்த மனுவை விசாரிக்க முடியாதுன்னு சொல்லி மேன்முறையீட்டு நீதிமன்றம் நிராகரிச்சிருந்தது. அந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருந்தது. ஆனா இன்னைக்கு சரத் வீரசேகர குறிப்பிடுறாரு, இது புலிகளுக்கு பயந்து கொண்டு அரசாங்கம் எடுத்திருக்கிற தீர்மானம், பிக்குகள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறதுக்கு பின்னால் இருக்கிறது புலம்பெயர் மக்கள் சொல்லி. இதெல்லாம் நீதிமன்ற அவதூறு என்ற அடிப்படையில் சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படாமல் இருக்கிறது ஒரு விதத்துல ஆச்சரியப்படக்கூடிய விஷயம்தான். சில நாட்களுக்கு முதல்ல ஒரு அருட்தந்தை தாக்கப்பட்டு அந்த சம்பவம் சம்பந்தமா போலீஸ் உத்தியோகத்தர்கள் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. அதை நாங்க வரவேற்கிறோம். ஆனா பிக்குகளை போலீஸ் அதிகாரிகள் தாக்கியிருந்தாங்க, இது சம்பந்தமா எல்லாம் ஏன் நடவடிக்கை எடுக்கப்படாமல் இருக்குன்னு சொல்லி சரத் வீரசேகர கேள்வி எழுப்புறாரு. ரெண்டாவது நபர் விமல் வீரவங்ச அவர் குறிப்பிட்டார், ஒரு அமைச்சர் சொல்லியிருந்தாராம், நேற்றைய கூட்டத்தில் உரையாற்றும் போது இந்த கருத்து சொல்லியிருந்தார். ஒரு அமைச்சர் சொல்லியிருந்தாராம், வெளிநாட்டிலிருந்து கடனுக்கு கொண்டு வரப்பட்ட இராணுவ ஆயுதங்களை காட்சிப்படுத்துறதுல என்ன பெருமை இருக்கு? நியாயமான ஒரு கருத்து. அந்த மாதிரியான கருத்தை வந்து ஒரு அமைச்சர் சொல்லியிருந்தாராம். ஆனா கடனுக்கு ஆயுதங்களை பெற்றுக்கொண்டுதான் நாங்கள் இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்திருந்தோம். அந்த இராணுவத்துக்கு மரியாதை கொடுக்காத விதத்துல தான் இந்த சுதந்திர தின நிகழ்வு வந்து நடத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருந்தேன்னு சொல்லி நேற்றைய நாளிலேயே அவர் உரையாற்றி இருந்தார். இந்த மாதிரி அரசாங்கம் செயற்படுமா இருந்தா வெளிநாடுகள்ல இருந்து டபுள் கப்பை இறக்குமதி செய்ய இருக்கிறாங்க, அதை வந்து பயன்படுத்தாமல் இருக்க முடியுமா உங்களாலன்னு சொல்லி விமல் வீரவங்ச கேள்வி கேட்டிருந்தார். அவருடைய கருத்தும் புலம்பெயர் புலிகள் புலம்பெயர் மக்களை திருப்திப்படுத்துறதுக்காக புலம்பெயர் புலி ஆதரவாளர்கள்ட்ட காசு வாங்கி கொண்டு இந்த அரசாங்கம் தேர்தலுக்கு அந்த பணத்தை பயன்படுத்தி இருந்தது. இப்ப அவங்களுக்கு பயந்து கொண்டு அவங்களை திருப்திப்படுத்துறதுக்காகத்தான் இந்த மாதிரி அரசாங்கம் செயல்பட்டு வருதுன்னு சொல்லி விமல் வீரவங்சவும் ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்கிறார். இன்னும் ஒரு பௌத்த பிக்குவும் இதே மாதிரியான ஒரு கருத்தை ஒரு ஊடக சந்திப்பில் சொல்லியிருந்ததை பார்க்க முடிஞ்சது. இன்றைக்கு நிகழ்வு நடத்தப்பட்டிருக்கு. இப்ப நாளைக்கு இல்லாட்டி இந்த கிழமையில பிரதானமான ஒரு பேசுபொருளா ஒரு முக்கியமான டாபிக்கா இருக்க போறது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய உரையும் சுதந்திர தின நிகழ்வு எப்படி நடத்தப்பட்டிருக்கு, அரசாங்கம் இராணுவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படலை என்ற விஷயமும் தென்னிலங்கையில இந்த வாரத்துக்கான ஒரு பேசுபொருளா இருக்க போகுது. என்ன நடக்கும்ன்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கு சுதந்திர தின நிகழ்வு நடத்தப்பட்ட விதம் சம்பந்தமா நீங்க அதை எப்படி பார்க்குறீங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை முடிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.